வணக்கம் கற்பது தமிழ் நிகழ்வில் குரலின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் வள்ளுவர்கிட்ட ஒரு இளைஞர் கேட்டார் நல்ல வாழ்க்கைனா என்ன நல்ல வேலையா நல்ல சம்பளமா நல்ல வீடா எது எது நல்ல வாழ்க்கை இனிமையான வாழ்க்கை எது எதனால் இனிமையான வாழ்க்கை வரும் நல்ல வசதியாக வள்ளுவர் சொன்னார் அதெல்லாம் முக்கியம் இல்லை இதெல்லாம் அக்ரிணைப் பொருட்கள் வீடு காரு ஏசி இதெல்லாம் அக்ரிணைப் பொருட்கள் பணம் சொத்து உயர்தினை தான் வாழ்க்கையை மங்களமாக்கும் இளைஞன் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்னு கேட்டார் வள்ளுவர்கிட்ட மங்கலம் என்ப மனைமாட்சி அதன் நன்கலம் நன் மக்கள் பேறு மங்களம்னா என்ன மங்களம்னா முதல்ல என்ன புனிதமானது உயர்ந்தது மங்களம் உயர்ந்தது எது மனைமாட்சி நல்ல வீடு நல்ல வீடுன்னா நல்ல மனைவி இருக்கிற வீடு தான் நல்ல வீடு மனைமாட்சி மனைனா வீடு மாட்சி பெருமையுடைய வீடு எது நல்ல மனைவி இருக்கிற வீடு அதனால தான் சொல்லுவாங்க ஹவுஸ்னா என்ன ஹோம்னால் என்னம்மா ஹவுஸ்னால் வீடு வெறும் கட்டடம் ஹோம்னா நல்ல பெண் நல்ல மனைவி நல்ல அம்மா இருக்கிற வீடு அதுதான் ஹோம் அதனால தான் ஹவுஸ் ஃபார் ரெண்ட்டுன்னு விளம்பரம் கொடுப்பாங்களே ஒழிய ஹோம் ஃபார் ரெண்ட்டுன்னு விளம்பரம் கொடுக்க மாட்டாங்க வாடகைக்கு வீடு ஹோம் ஃபார் ரெண்ட் கிடையாது ஹவுஸ் ஃபார் ரெண்ட் ஏன் ஹவுஸை ஹோம் ஆக்குவது மங்களமாக்குவது நல்ல பெண் மனைவி அம்மா மங்களம் என்ப மாற்றி பெண்தான் மங்களம் பெண்தான் உயர்வு பெண்தான் படைப்பின் உச்சம் ஆணல்ல பெண்மையின் சக்திக்கு முன்னால் ஆணினுடைய சக்தி ஓர் அற்ப புழு என்பார் பெரும் கவிஞர் எழுத்தாளர் பலர் குறிப்பாக ஜெயகாந்தன் அவர்கள் எனவே மங்களம் என்ப மனைமாட்சி பெண்தான் ஒரு வீட்டை மங்களமாக ஆக்குகிறாள் எப்படி ஒரு பெண் அப்படி ஆக்குறான்னா நல்ல பண்புடையவளாக அந்த பெண் இருப்பதால் பெண்ணிற்கு தானே இரக்கம் அதிகம் பொறுமை அதிகம் அன்பு அதிகம் அல்லது இப்படி சொல்லலாம் அன்பும் பொறுமையும் இரக்கமும் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அப்படி இருந்தால் தான் அது பெண் மற்ற அதன் நன்கலம் நன்மக்கள் பேரு நல்ல குழந்தைகள் பண்பான குழந்தைகள் இப்பெல்லாம் பல பேர் சமூகத்திலே உயர் பதவியில இருக்கிறவர்கள் உயர் இடத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் என்ன விரும்புகிறார்கள் என் பையனும் பொண்ணும் ஒழுங்கா இருக்கணும் நல்லா இருக்கணும் கெட்டு போகாம இருக்கணும் அப்ப ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதானே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சரிதான் என்ன ஃப்ரிட்ஜில் வைக்கணும் நற்பண்பு அப்படிங்கிற ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா குழந்தைகள் கெட்டு போக மாட்டார்கள் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பண்புகளை ஊட்டி வளர்ப்பது நன்கலம் நன்கலம்னா நல்ல பாத்திரம் நம்முடைய கையில் ஒரு தங்க பாத்திரம் இருந்தால் எப்படி இருக்கும் ஒரு வெள்ளி பாத்திரம் இருந்தால் எப்படி இருக்கும் ஏன் மணிமேகலை கையில் அமுத பாத்திரம் இருந்துச்சு அமுத என்ன பண்ணும் எதை கேட்டாலும் கொடுக்கும் அதுதான் அஷய பாத்திரம் அப்படி நம்ம கையில் இருக்கிற ஒரு அஷய பாத்திரம் எது எதை கேட்டாலும் தருகிற ஒரு புண்ணிய வலிமை கொண்ட தவ வலிமை கொண்ட பாத்திரம் எதுன்னு கேட்டால் அதுதான் நன் மக்கள் நன் மக்கள் அது நம்ம கையில இருக்கா குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளருவதற்கு யார் காரணம் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே புலமை பித்தன் பெரும் கவிஞர் எழுதியிருக்கிறார் ஆனால் அதை கேட்டுவிட்டு பல அம்மாக்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் நல்லாதாங்க வளர்த்தோம் நாங்கள் தான் சொன்னோம் நாங்கள் நல்லா தான் பண்ணணும் அவன் சரியா வரலையே நாங்க என்ன பண்றது அப்படி இருக்கு சரிதானே நன்றாக பதியம் போட்டு களை எடுத்து நன்றாக உரம் போட்டு தண்ணீர் வாய்ச்சி செடியை வளர்க்கிறோம் அந்த செடி முள் செடியாக வருகிறது நல்ல விதையை போட்டிருக்கோம் நல்ல விதையை தான் போட்டோம் கடா முட்ட வந்தா வச்ச செடி முள்ளானா என்ன வருதே அப்படி வருதோ என்ன பண்றது அறம் நல்ல வழியிலே வாழ்க்கை நடத்துகிற பொழுது மங்களம் என்ப மாட்சி நல்ல பண்புடைய பெண் நல்ல பண்புடைய மனைவி பெண் தான் படைப்பினுடைய சிறப்பு என்று பலர் சொல்லி இருக்கிறார்கள் மோசமான பெண் ஒருபோதும் இருப்பதில்லை மோசமான ஆண் சேர்ந்துதான் ஒரு பெண்ணை மோசமான பெண்ணாக மாற்றுகிறார்கள் எனவே மற்ற அதன் நல்ல குழந்தைகள் வேணுமா இல்லைங்களா அதானே முழுமையான வாழ்க்கை நல்ல பதவிக்கு வந்தால் கூட வரலன்னா கூட பரவாயில்ல நல்ல பண்புடையவராக இருக்கணும் அப்படி தான் இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கணும் இப்போ பல பேர் அப்படி தான் கேட்குறாங்க என் பையன் நல்ல பதவிக்கு வருவானா நல்ல சம்பாதிப்பானா அப்படின்னு கேட்குறத விட வயசான காலத்தில் எங்களை பார்த்துக்குவானா எங்களுக்கு சோறு போடுவானா எங்களை எங்கேயாவது துறத்தி விட்டுருவானா இப்படித்தான் பெற்றோர்கள் கேட்கிறார்கள் அப்படியெல்லாம் இல்லாமல் நல்லா பார்த்துக்கிற குழந்தைகள் ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டோம் அவங்க பார்த்துக்காம போகிறது இருக்குல்ல அப்படி வரணும்னா என்ன எது நல்ல குடும்ப வாழ்க்கை முழுமையான வாழ்க்கை எது நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சீங்க எவ்வளவு சொத்து சேர்த்தீங்க என்ன பதவிக்கு வந்தீங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது இனிமையான வீடாக உங்கள் வீடு இருக்கிறதா எவ்வளவு பணம் வரட்டும் வராமல் போகட்டும் பண்புடைய பெண் மனைவியா நல்ல அப்பா அம்மாவா நல்ல குழந்தைகளா நல்ல குழந்தைகள்லாம் நல்லா படிக்கிற குழந்தைகள்னு நினச்சிக்க வேண்டாம் அது அல்ல எல்லா குழந்தைகளும் ஃபஸ்ட்டு மார்க் வாங்க முடியாது நல்லா படிக்குது அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமும் கிடையாது சராசரியாக படித்தா கூட போதும் தோல்வியூறாமல் படித்தாவே போதும் இப்போ பல பல எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்ட் கல்வியல் உள நிபுணர்கள் மன நல நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க ஃபெயிலாகாமல் படித்தா போதுங்க ஐம்பது மார்க் ஐம்பதுக்கு மேலே வாங்குறாரா போதும் வேற வழியில் நம்ம ஜெயிச்சு வந்துடலாம் எல்லாருமே மருத்துவராகணுமா எல்லாருமே அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவர் தான் ஆகணுமா அப்ப மருத்துவர்கள் மட்டும்தான பணக்காரராகவும் செல்வாக்குடையவராகவும் இருக்கணும் அப்படி இல்லையே சமூகத்தில் ஏமாத்திக்கிறோம் நினைச்சு எனவே நன்மக்கள் மக்கள் மக்கள்னா என்ன பெற்றோர்களை சிரமப்படுத்தாமல் வலி தராமல் நல்ல பண்புடைய குழந்தைகள் வைத்திருப்பது இருப்பது பேறு பெரிய பாக்கியம் அதுதான் பெரிய பாக்கியம் ஒரு பையன் கலெக்டர் ஒரு பையன் ஐபிஎஸ் ஆபீசர் அப்படி எல்லாம் அப்படியெல்லாம் அவசியம் கிடையாது ஒரு பையன் பெரிய டாக்டர் அப்படியெல்லாம் கிடையாது அமெரிக்காவில் இருக்காங்க ஒண்ணு அவசியம் சாதாரண வேலையில் சாதாரண சம்பாத்தியத்தில் கூட இருக்கலாம் தவறொன்றுமில்லை அவர்களுடைய பண்புகள் நல்ல பண்புகளாக இருந்தால் அதுவே போதும் இதைத்தான் வள்ளுவர் அழுத்திச் சொல்லுகிறார் மங்களம் என்ப மனைமாஷி மற்றும் அதன் நன்கலம் நன்மக்கள் பேறு நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அதனால் பெற்றோர்களே குழந்தைகள் ரொம்ப படிக்கலையா முடிஞ்ச அளவு படிக்க வைப்போம் அவங்களும் படிக்கட்டும் அவர்களுக்கான வாய்ப்புகளை அவர்களுக்கான வழிகளை ஏற்படுத்தி தருவதோடு நம்முடைய கடமை முடிகிறது அதற்கு பிறகு அது அவர்களுடைய சமத்து அவர்களுடைய புத்திசாலித்தனம் என்றுதான் வள்ளுவம் சூசகமாக சொல்லுகிறது நன்மக்கள் அது ஒரு பெரிய பேரு அதுதான் சிறப்பான பேரு நாளை மறுபடியும் குரலின் குரல் பகுதியில் கற்பது தமிழ் நிகழ்வுக்காக நன்றி வணக்கம்